அவையினர் அனைவருக்கும் எமது தமிழர் கழகத்தின் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காஞ்சிபுரம் வடமொழியில் நகரேஷு காஞ்சி என்று அழைக்கப்பட்ட ஊர். இந்தியா முழுவதும், இந்த துணைக்கண்டம் முழுவதும் 7 அழகிய நகரங்கள். அந்த 7 அழகிய நகரங்களில் காஞ்சிபுரம் சிறப்பு வாய்ந்தது. இன்றைக்கு ஒரு விளம்பரம், லிட்டில் சென்னை, காஞ்சிபுரத்தில் வீட்டு மனைகள். நமக்கு காஞ்சிபுரத்திலே சின்ன காஞ்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, பெரிய காஞ்சிபுரம் சின்ன காஞ்சிபுரம்னு இருக்குது. ஆனால் லிட்டில் சென்னையா இந்த ஊர். அப்போ காஞ்சிபுரம் எங்கே போகும்? அப்படியான சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா? மிக அருமையான தலைப்பை தமிழர் விடுதலை கட்சி இங்கே கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா இப்போ ஒரு அறிவு தளத்திலே ஒரு சிக்கல் ஓடிக்கொண்டிருக்கிறது. உலகில் தோன்றிய முதல் மொழி எது? ஒரு பக்கம் பாவாணர் அடியொற்றியவர்கள், மாந்தன் பிறந்தகம் குமரிக்கண்டமே, குமரிக்கண்டத்தில் தோன்றிய மாந்தன் முதலில் பேசிய மொழி தமிழ்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நம்ம வடவேங்கடத்துக்கு வடக்கே இருக்கின்ற வடுகு நாட்டை சேர்ந்தவர்கள் இன்னொரு கதை சொல்றாங்க. அதற்கு அவர்கள் கால்டுவெல்லை துணைக்கு அழைத்துக் கொள்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் திராவிட மொழி, அது ஒரு 20-25 மொழி பட்டியல். அந்த இதெல்லாம் திராவிட மொழிகள், இந்த திராவிட மொழிகளுக்கு மூல மொழி ஒன்று இருந்திருக்க வேண்டும். அந்த மூல மொழியிலிருந்து தான் இவையெல்லாம் வந்தது. அதாவது நாம் என்ன சொல்றோம்னா, தமிழிலிருந்து இந்த உலக மொழிகள் எல்லாம் பிறந்தன என்று சொல்கிறோம். உலக தாய்மொழிகள் நாள் என்று பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு இவர்கள் இசைவு கேட்டார்கள், மறுத்தார்கள். உலக தாய்மொழிகள் நாள் அவர்கள் கேட்டது. ஆனால் உலக தாய்மொழிகளின் தாய் நாள் என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் இது தமிழ். உலகத்தில் உள்ள அத்தனை மொழிகளையும் பெற்று போட்டது தமிழ். பாவாணர் அவர்கள் சொல்வார், ஆரியத்திற்கு மூலமும் திராவிடத்திற்கு தாயுமாக இருப்பது தமிழ் என்று சொல்வார். ஆனால் இந்த வடுகு நாட்டை சார்ந்தவர்கள் சொல்லுகின்ற கதை, திராவிடத்திற்கு தாய் என்று தமிழை சொல்லாதீர்கள், திராவிடத்தினுடைய இணைமொழி சகோதர மொழி தமிழ் என்று சொல்லுங்கள். இதற்கும் முன்னாடி ஒரு மொழி இருந்திருக்க வேண்டும், அது புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ் என்று சொல்லப்படுகின்ற முந்து திராவிட மொழி என்று சொல்லுகிறார்கள். நான் தமிழுக்கு எழுத்து காட்டுகிறேன், தமிழுக்கு இலக்கணம் காட்டுகிறேன், தமிழிலே இலக்கியங்களை தொல்காப்பியர் முதல் இன்று வரை தொடர்ச்சியான இலக்கியங்களை எங்களால் தர முடியும். தெலுங்குக்கும் அப்படித்தான். தெலுங்கு கொஞ்சம் பிந்தி தோன்றியது, அதற்கு சில இலக்கணங்கள் உண்டு, இலக்கியங்கள் உண்டு. கன்னடத்திற்கு அப்படி உண்டு, மலையாளத்திற்கு அப்படி உண்டு. நீங்கள் சொல்லுகின்ற அந்த புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ் என்ன மொழி என்று நாம் கேட்கிறோம். அப்போ அந்த புரோட்டோ திராவிடியன் மொழியிலிருந்து தமிழ் வந்ததா, தமிழிலிருந்து இந்த திராவிடம் வந்ததா? இதுதான் அந்த கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்று. உண்மையில் கோழியிலிருந்து தான் முட்டை வந்தது. ஏன் கோழியிலிருந்து முட்டை வந்தது? நமக்கு திரிவாக்க கொள்கை தெரியும், பரிணாம கொள்கை என்று சொல்லப்படுகிற டார்வினுடைய கொள்கை. ஒரு உயிரி தன்னை தகவமைத்துக் கொள்வதற்காக சிற்சில மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு புதிய உயிரியாக மாறும். அப்படித்தான் குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான். அதுக்காக குரங்கு மொத்தமே மனிதனாக மாறிடுச்சா? இல்லை, அந்த குரங்கு இனம் அப்படியே இருக்கும், மனித இனம் தன்னுடைய தேவைக்கேற்ப வரும். அப்போ அந்த மனிதன் போட்ட குட்டியெல்லாம் மனித குட்டியாக இருக்கும். அப்போ வேறு ஏதோ ஒரு பறவை தன்னுடைய தேவைக்கேற்ப பறக்கின்ற தன்மையை குறைத்து கொண்டு நடக்கின்ற தன்மையை அதிகமாக்கிட்டு மாறும்போது அது கோழியாக மாறுகிறது. கோழி போட்ட முட்டை முட்டையாக வருகிறது. அப்போ கோழியிலிருந்து தான் முட்டை வரும், முட்டையிலிருந்து கோழி வரவில்லை. அதே தான் நாம் தமிழிலிருந்து தான் திராவிடம் வந்தது என்று சொல்லலாம். ஏனென்றால் தமிழ், தமிழம், தமிழம், திராவிடம் என்று. ஏன்னா தமிழை வந்து மேலே யவனர்கள்லாம் வந்து தமிழோ தமிழி என்றெல்லாம் அவர்கள் மொழியில், இன்றைக்கும் ஆங்கிலத்தில் நாம் எப்படி சொல்கிறோம் தமிழை? தமிழ்னு சொல்கிறோம்.
ஆங்கிலத்தில் நாம் படிக்கும்போது தமிழர்களே தமிழ்னு படிக்கிறது கிடையாது, தமிழ்னு தான் படிக்கிறோம். அப்போ அவன் வாயில் நுழையாது. நாம மட்டும்தான் ஆங்கிலத்தை ஆங்கிலம் மாதிரியே பேசணும், சீனத்தை சீன மாதிரியே பேசணும், பிரெஞ்சை பிரெஞ்சு மாதிரியே பேசணும்னு. வேற எந்த மொழிக்காரனும் அவனுடைய பழுக்கல் முறை எது எதுவோ அந்தந்த வகையில் தான் அதை பேசணும்னு முடிவு பண்ணுவாங்க. அப்படித்தான் சொன்னாங்க. அப்படி அவர்களினுடைய மொழியில் நம்முடைய மொழிக்கு அவர்கள் வைத்த பெயர் தமிழோ என்பது, தமிழி என்பது, தமிழி என்பது, திராவிடம் என்பது. அப்போது நீங்கள் அம்பேத்கரனுடைய புத்தகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் நாகர்கள் பேசிய மொழி திராவிட மொழி, இன்றைக்கும் திராவிட மொழி தென் தமிழகத்தில் வழக்கில் இருக்கிறது என்று சொன்னார். தமிழகத்தில் வழக்கில் உள்ள நாகர்களின் மொழியான திராவிட மொழியை நாம் பேசுகிறோம் என்று எழுதுகிறார். அப்போ திராவிடம் என்ற அந்த சொல் தமிழை குறிக்க பயன்பட்டதே தவிர வேற பொருள்ல இல்லை. ஆனால் அவர்கள் என்ன சொல்றாங்க, இன்றைக்கு தங்களை தமிழர் என்று அழைத்து கொள்ள விரும்பாதவர்கள், அழைத்து கொள்ள முடியாதவர்கள், அழைத்து கொள்ள விரும்பாதவர்கள், அழைத்து கொள்ள முடியாதவர்கள், இந்த ரெண்டு அணி ஒன்றா இருக்கிறாங்க. அப்படி இருப்பவர்கள் தங்களை திராவிடர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், திராவிட மாடல் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அது திராவிட மாதிரி கூட கிடையாது. திராவிட மாதிரின்னு சொன்னால் அது தமிழாயிடும். இவர்கள் தமிழை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே, தமிழை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆட்சி கட்டிலில் ஏறியவர்கள். ஆனால் அவர்கள் பயன்படுத்தி கொண்டது தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக என்று முழங்கி களத்திற்கு வந்த ஆயிரக்கணக்கான 500க்கும் மேற்பட்டவர்கள் இந்திய இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டார்கள். பல இளைஞர்கள் தங்களை நெருப்பில் எரித்து கொண்டு இறந்தார்கள். இப்படியான பிண மேடையின் மீது இவர்கள் ஆட்சி கட்டிலில் ஏறினார்கள். ஏறியவர்கள் இருமொழி கொள்கையை கொண்டு வருகிறார். இருமொழி கொள்கையை கொண்டு வந்தவர்கள் அந்த ரெண்டு மொழியில உருப்படியா இருக்கணும்ல, அதில் முதன்மை எதற்கு கொடுப்பீங்க? தமிழுக்கு கொடுக்கணும். இது தமிழ்நாடு, நாங்கள் தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சோம். சங்கரலிங்கனார் போராடினார், செத்து போனார். நாங்கள் தான் அண்ணா ஆட்சிக்கு வந்தவுடன் முதலிலே செய்த தீர்மானமே தமிழ்நாடுன்னு பேர் வச்சது. இங்கே இருக்குதுங்க, இங்கே ஒரு சிலை இருக்குது. அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு தான். ஆனால் தமிழ்நாடின் பேர் மாற்றுறதுக்கு முன்னாடி அண்ணா சிலை கிழவே ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டிலே சென்னை பல்கலைக்கழகம், அந்த பக்கம் வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா vice chancellor Madras university A Lakshmanasamy முதலியார்னு இருக்கும். இந்த பக்கம் தமிழில் கல்வெட்டு இருக்கும், தமிழக பல்கலைக்கழக துணைவேந்தர் அப்படின்னு இருக்கும். இது தமிழ்நாடுன்னு இந்த நாட்டுக்கு பேர் வைப்பதற்கு முன்னாடி வச்ச கல்வெட்டு. ஆனால் அண்ணா ஆட்சி தான். அதற்கு முன்னாடி விருதுநகர் பக்கம் ஒரு கல்வெட்டு காமராசர் திறந்து வச்சிருக்கிறார் குழாயை. அந்த குழாயில் திறந்து வச்ச கல்வெட்டில் தமிழகம் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு. ஆக இவர்கள் அரசிதழில் ஏற்பு செய்வு பெறுவதற்கு முன்னாடியே தமிழகம் தமிழ்நாடு என்கிற பெயர் அரசு அறிவிப்புகளிலேயே நடமாடிக்கொண்டிருந்தது, புழக்கத்தில் இருந்தது. இவர்கள் தான் புதுசாக தமிழ்நாடுன்னு பேர் வச்சோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்கள் என்ன செய்தாங்க? தமிழ் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கையை இந்த அரசு ஏற்றுக்கொள்கிறது என்று சொன்னார்கள். இந்த இருமொழி கொள்கையிலே அரசாணைகள் வெளியிடப்படும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஒரு ஆசிரியரை அம்மாவை இடைநீக்கம் செய்திருக்கின்ற இதே செங்கல்பட்டு மாவட்டத்தில், பக்கத்து மாவட்டத்தில், ஒரு காலத்தில் நம்மோடு இணைந்திருந்த மாவட்டத்தில் ஒரு ஆசிரியை பணியிடை நீக்கம் செய்கிறார்கள். அதற்கான அறிவிப்பை முதன்மை கல்வி அலுவலர் வெளியிடுகிறார். முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் இருக்கிறது. ஒரு முதன்மை கல்வி அலுவலர் வெளியிடுகின்ற ஒரு சாதாரண அரசாணையில் கூட, அறிவிப்பில் கூட உங்களால் தமிழை பயன்படுத்த முடியவில்லை என்றால் வேற எதில் பயன்படுத்துவீங்க? இப்போ வண்டியெல்லாம் எடுத்து போகிறோம் இல்லைங்களா, இதில் எண் பலகை இருக்குது. இந்த எண் பலகையில் எங்களை மாதிரியானவர்கள் தமிழில் எழுதி வைக்கிறோம். நம்முடைய காவலர்கள்லாம் அது எப்படி எங்களுக்கு புரிய வேணாவா அப்படின்னாங்க. அது எங்கள் வேலை இல்லை, அது எங்கள் வேலை இல்லை. புரிந்து கொள்ள வேண்டியது தமிழ்நாட்டில் பணி செய்கின்றவர்கள் தமிழை புரிந்து கொள்ள வேண்டியது உங்கள் வேலை. இது எம்ஜிஆர் காலத்தில் 6வது கணக்கு புத்தகத்திலேயே வந்த எண்கள். நீங்கள் வாய்ப்பாட்டை வாங்கினீங்கன்னாங்க, கண்ணன் எண் சுவடின்னு விற்பாங்க கடையில், எடுத்தீங்கன்னா அதில் தமிழ் எண், ரோமன் எண், இந்து அராபி எண்ணுன்னு 3 எண்ணும் இருக்கும். அதில் தமிழ் எண்ணுன்னு இந்த எண்ணு தான் போட்டு இருக்கோம் என்று நாம் சொல்லுவோம். ஆனால் இப்படியெல்லாம் எழுதக்கூடாது என்பார்கள். அரசாணை இருக்கிறது, தமிழில் எண் பலகை எழுதலாம் என்று அரசாணை இருக்கிறது. அதிலே நா என்பதற்கு எண்ணுக்கு நா என்கிற எழுத்தும், ஜிக்கு ஆ என்கிற எழுத்தும் பயன்படுத்த வேண்டும். மற்றதற்கெல்லாம் வரிசைப்படி ஆ ஏவிலிருந்து ஆ இ என்று வரும். இப்படி அரசாணை இருக்கிறது. இந்த அரசாணை எப்படி நடைமுறைப்படுத்தலாம்? ரொம்ப எளிமையான வேலை. நீங்கள் அந்த உரிமம் தரீங்க இல்லையா, வண்டிக்கான உரிமம் ஆர்சி, அந்த ஆர்சியில் ரெண்டு மொழியிலையும் கொடுத்தீங்கன்னா போதும். இருமொழி கொள்கை தானே உங்களுது. உங்களது இருமொழி கொள்கை என்றால் ஆங்கிலத்தில் மட்டும் ஆர்சியை ஏன் தரீங்க? இதான் கேள்வி. நீங்கள் தமிழிலும் தந்தால் தமிழில் எப்படி எழுதுவது என்பதையும் சேர்த்து தர வேண்டியிருக்கும், சேர்த்து தர வேண்டியிருக்கும். அப்படி தரும்போது எப்படி முறையாக எழுதுவது என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், எல்லோரும் அதை பயன்படுத்துவார்கள். உங்களுக்கும் சிரமம் இருக்காது. பார்த்த உடனே இது வந்து 200 205 என்று படிக்கலாம். இது ஜின்றதுக்கு ஆன்னு போடுறோம், இசட்டுக்கு வந்து லா போடுறோம் என்று தெரியலாம். ஆனால் தெரிவதற்கே வாய்ப்பில்லாமல் தமிழில் அரசாணைகள் வெளியிடுவதே இல்லை, ஆங்கிலத்தில் தான் வெளியிடும். ஆனால் இவர்கள் இன்னொரு அரசாணை போட்டு வச்சிருக்கிறாங்க. தலைமைச் செயலகத்திலிருந்து அனுப்பப்படுகின்ற அரசாணைகள் தமிழ் ஆங்கிலம் இரண்டிலும் வெளியிடப்படும். இதில் ஏதாவது கருத்து சிக்கல் எழுமானால் ஆங்கில மூலத்தின்படியே எடுத்துக்கொள்ளப்படும். ஆங்கிலம்தான் மூலம், தமிழ் மொழிபெயர்ப்பு என்று சொல்லாமல் சொல்லுகின்ற அரசு தமிழ்நாடு அரசு. இது எந்த காலத்திலிருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிட மாடலின் தந்தையின் ஆட்சியிலிருந்து வருகிறது. எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தபோது, அதுக்காக எம்ஜிஆர் எல்லாம் நான் உயர்த்தியெல்லாம் பேசுகிறேன்னு நினச்சிக்க வேண்டாம், அந்த ஆள் பண்ண கோளாறு பல கோளாறுகள். ஆனால் அந்த ஆள் வந்த உடனே கோப்புகள் அனைத்தும், தன் மேசைக்கு வருகின்ற கோப்புகள் அனைத்தும் தமிழில் இருக்க வேண்டும் என்று ஆணையிட்டான். நம்ம திராவிட மாடல் தந்தை கிண்டல் அடித்தார், படிக்காதவன் அதனால் தமிழில் கேட்கலாம், படிக்காதவன். இந்த மனநிலை இன்றைக்கு வரை சினிமாவெல்லாம் பார்ப்பீங்க, ஒரு கதாநாயகன் இழிவுபடுத்துவார்கள் அந்த அதிகாரிகள்லாம். கடைசியாக அவர் ஆங்கிலத்தில் பொறிஞ்சு தளத்தை பார்த்த உடனே வாயை பொளந்து நிற்பாங்க. ஆங்கிலத்தில் பொறிஞ்சு தள்ளனாதான் அவன் அறிவாளி. இப்படி ஒரு மனநிலையை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த மனநிலையினுடைய போக்கில் தான் தமிழில்தான் கோப்புகள் என் மேசைக்கு வரணும் என்று ஒரு முதலமைச்சர் சொன்னால் அதை கிண்டல் பண்ணுகிற நிலை இருந்தது.
ஆட்சி மாறி அந்த ஆள் மண்டையை போட்டதுக்கப்புறம் ஆட்சி மாறி இந்த திராவிட மாடலினுடைய தந்தை வந்தவுடனே இனி ஆங்கிலத்திலும் கோப்புகள் வரலாம் என்று ஒரு நோட்டு எழுதினார், குறிப்பு எழுதினார். அது நோட்டு அவங்களுக்கு அந்த நோட்டு எழுதினது இனி ஆங்கிலத்திலும் கோப்புகள் வரலாம். யாருடைய வசதிக்காக? தமிழ்நாட்டில் தமிழில்தான் அனைத்தும், கெடலெங்கே தமிழின் நலம் அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்று சொன்ன நாட்டில் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? தமிழ் அழிப்பதற்கான வேலையை அன்னைக்கே தொடங்கிட்டீங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் எங்கும் தமிழ். இன்னைக்கு எல்லா அலுவலகங்கள்லையும் மேலே பார்ப்பீங்க, தமிழ் வாழ்க, நியான் பல்பு எரியும், விளக்கு அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு தெரியும், தமிழ் வாழ்க. உள்ள ஒன்றும் கிடையாது. நான் ஒரு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு போனேன். ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், இந்த பெருந்தலைவர் பெண், மேலே தமிழ் வாழ்க, அந்த அம்மா வண்டியில் சேர்மேன் சேர்மேன், அந்த அம்மா பெண்ணு. தமிழில் எழுதியிருந்தால் ஒன்றிய குழு தலைவர், தலைவர் என்பது ஆண்பாலுக்கும் பொருந்தும் பெண்பாலுக்கும் பொருந்தும் என்று எளிமையாக முடிச்சிடலாம். அல்லது தலைவி தலைவன் என்று ஒருமையில் அழைக்கலாம். ஆனால் ஆங்கிலத்தில் சேர்பர்சன் என்று மற்ற ஊர்லெல்லாம் வந்துடுச்சு. இன்னும் அதை கூட நாம் மாற்றலை, சேர்மேன்னு தான் வச்சுக்கிறோம். ஆனால் அந்த சேர்மேன் தமிழில் இருந்திருந்தா பொருள் பொதிந்த சொல்லாக பெருந்தலைவர் என்று இருந்திருக்கும். ஆனால் மேலே தமிழ் வாழ்கன்னு போட்டுட்டு கீழே தமிழ் அழிக்கிறதுனால பெண் ஆணாக இங்கே கருதப்படுகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பெருந்தலைவர் யாருன்னு பார்த்தா திராவிட மாடல் அரசை சார்ந்தவர். நாம் என்ன பண்ணுறது? தமிழை வளர்க்கறதுக்காக ஆட்சியில் ஏறிய 67இலேயே நாம் நம்பி பொறுப்பு கொடுத்தோம் பாருங்க, அந்த ஆட்சியை சார்ந்தவர்கள் தான் இன்று வரை சேர்மன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆனாருணா என்று சொல்லப்படுகின்ற அருணாச்சலம் ஐயா அவர்கள் நந்தனில் ஒரு கட்டுரை எழுதினார். தமிழை வீதியில் தோறும் சிப்பாய் நடை போட வைத்தது திராவிட இயக்கம் இல்லையா என்று கேட்டிருந்தார். நான் அவருக்கு விடை கேட்டேன். நீங்கள் இந்த திராவிட இயக்கத்தினர் அக்ரசானர் என்றும் காரியதரிசி என்றும் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் தலைவர் அவர்களே செயலவர் அவர்களே என்று எழுதியும் பேசியும் வந்த திருவிக்காவினுடைய இயக்கம் இங்கே தமிழை சிப்பாய் நடை போட வைக்கவில்லையா என்று கேட்டேன். அன்றைக்கு தனித்தமிழ் இயக்கம் என்று ஒரு இயக்கம் இருந்தது.
அந்த தனித்தமிழ் இயக்கம் இந்த தமிழை இங்கே உயர்த்துவதற்கும் அதை நிலைநிறுத்துவதற்கும் பாடாற்றியது. நம்முடைய மறைமலை அடிகளும் அவரது மகள் நீலாம்பிகை அம்மையாரும் ஒரு நாள் வள்ளலாரினுடைய பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது அந்த பாட்டிலே தேகம் என்கிற வடச்சொல் வருகிறது. அந்த தேகம் என்கிற வடச்சொல்லை அவங்க இயல்பாக அந்த பாட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது, அம்மா இந்த தேகம் என்கிற வடச்சொல்லுக்கு பகரமாக யாக்கை என்கிற சொல் வந்தால் இலக்கணமும் மாறவில்லை, மொழியும் நம்முடைய மொழியாக இருக்கும் அல்லவா என்று மறைமலையடிகள் வினவுகின்றார். அந்த கேள்வி பொறிதான் இங்கே தனித்தமிழ் இயக்கத்தினுடைய தோற்றுவாய் என்று சொல்லுவார்கள். அந்த தனித்தமிழ் இயக்கம்தான் தமிழை வடமொழியினுடைய பிணைப்பிலிருந்து வெளிக்கொண்டு வந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வடமொழியின் பிணைப்பிலிருந்து வெளிவந்த தமிழை நீங்கள் ஆங்கில கலப்போடு இன்றைக்கு அழிக்க தொடங்கி இருக்கின்றீர்கள். தமிங்கிலம் என்றும் தங்கிலீஷ் என்றும் இதன் புதிய மொழியை உருவாக்குகின்ற முயற்சியிலே திராவிடர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். இங்கு திராவிடர்கள் என்பது தமிழுக்கு இடப்பட்ட பெயராக நான் சொல்லவில்லை. தெலுங்கர்கள் தங்களை மறைத்துக் கொள்வதற்கான உத்தியாக கையாளுகின்ற அந்த திராவிடத்தை சொல்கிறேன். தெலுங்கர்கள் இன்றைக்கு திராவிடர்னு சொன்னா அவர்கள் தெலுங்கர்கள் என்று நாம் உறுதிபட சொல்லலாம், அல்லது தெலுங்கர்கள் தெலுங்கர்களுக்கு வால் பிடிப்பவர்கள் என்று சொல்லலாம். அப்படி இந்த திராவிட மாடல் நம்முடைய தமிழை அழிப்பதற்கு, அதாவது உலக தாய்மொழிகளின் தாயை அழிப்பதற்கு முனைந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இதை காக்க வேண்டிய பொறுப்போடு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சரி, இதை காப்பதற்காக இந்த திராவிடத்தை நாம் சொன்னா அவர்கள் என்ன சொல்றாங்க? நீங்கள் ஆரியத்தின் அடிமை என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் மோடியின் அடிமை, சனாதனத்தினுடைய தூதுவர்கள், நீங்கள் விலை போய்விட்டீர்கள். தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் போலி தமிழ் தேசியவாதிகள், இவர்களெல்லாம் ஆரியத்தின் அடிவருடிகள் என்று சொல்லுகிறார்கள். நாம் என்ன சொல்றோம்? ஆரியம் திராவிடமெல்லாம் வேற வேற இல்லப்பா, ரெண்டும் ஒன்று தான். அந்த ரெண்டுத்தையும் எதிர்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. நீ இன்னைக்கு ஆரியத்தை எதிர்த்துக்கிட்டு இருக்கிற, ஆரியத்தை எதிர்ப்பதாக பாசாங்கு காட்டிக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் என்றைக்கு இந்த ஆரியம் என்கிற பெயரில் இங்கே அது வடக்கு வடுகம் நுழைய தொடங்கியதோ அன்றிலிருந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் என்று நாம் சொன்னோம். தமிழ் வேறு ஆரியம் வேறு என்று நாங்கள் அன்றைக்கே பாடம் படித்தவர்கள். ஆரியத்திற்கும் நமக்கும் ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று தமிழகம் என்றைக்கும் தனித்திருந்தது. நீங்க வரலாற்று பாடம் படிச்சிருப்பீங்க. கனிஷ்கர் நாடு எங்க இருந்தது?
கனிஷ்கர் நாடு ஆப்கானிஸ்தானத்தில் இருக்குது. கைபர் போலன் கணவாய் என்று சொல்லுகிறீர்களே, அது எங்க இருக்குது? ஆப்கானிஸ்தானத்தில் இருந்தது. ஆப்கானிஸ்தானம் இருந்து நம்முடைய வேங்கடமலை வரை அவர்களால் ஆட்சி செய்ய முடிந்தது. அசோகரனுடைய பேரரசு தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பேரரசாக இருந்தது. அந்த பேரரசும் எதுவரை வந்தது என்றால் ஆந்திராவோடு நின்று போச்சு. தமிழகத்திற்குள் அவர்கள் காலடி எடுத்து கூட வைக்க முடியவில்லை. வம்ப மோரியர்களை நம்முடைய தித்தனும் திதியனும் நன்னனும் விரட்டி அடித்தார்கள் என்கிற வரலாற்றை நாம் கொண்டிருக்கின்றோம். மூவேந்தர்கள் கூட இல்லையா, வேளிர்கள் விரட்டி அடித்த பெருமைக்குரிய நாடு இது. அப்படி வடக்கினுடைய தொடர்பே சிறிதும் இல்லாமல் இருந்த நாட்டை யார் வந்து கெடுத்தது? நீங்கள் வந்தீர்கள். வடுகம் திராவிடம் இங்கே நுழைந்த பிறகுதான் நம்முடைய ஒற்றுமையில் குலைவு ஏற்படுகிறது. அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறதெல்லாம் சங்க காலத்தில் இருந்தது. அப்பவே புலவர்கள் நீயோ தோற்றால் உன் கொடி சிதையும், உன் கண்ணி சிதையும், நீ சூடிக்கொண்டிருப்பதும் ஆத்தி பூ, உன் தம்பி சூடிக்கொண்டிருப்பதும் ஆத்திப்பூ, இருவரும் பொருதினால் தோற்று போவதும் நின் குடி என்று சொல்லி அவர்களை ஆற்றுப்படுத்துகிற வேலையை புலவர்கள் செய்தார்கள். அதை இவர்கள் கேட்டு திருந்தினார்கள். ஆனால் விஜயநகர ஆட்சிக்கு பிறகு இங்கே பிற்கால பாண்டியர்கள் காலத்திலெல்லாம் வீரபாண்டியனுக்கும் குலசேகரனுக்கும் சண்டை வரும்போது அப்படி சொல்வதற்கான வாய்ப்பில்லாமல் இவர்கள் அலாவுதீன் கில்ஜி, சிங்களப்படை, விஜயநகர அரசு என்று மாற்றானிடத்தில் மண்டியிடத் தொடங்கிய காலம் என்பது வடுகம் இங்கே நுழைந்த காலம். ஆக இந்த வடுகர்கள் இன்றைக்கு வரை அதுதான் நடக்குது. அதுவும் குறிப்பாக இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுன்னா தெற்க இன்றைக்கும் திருநெல்வேலியில் ஒரு வாரத்துக்கு ஒரு கொலை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னெல்லாம் ஒரு 20 ஆண்டுக்கு முன்னாடி அப்படி ஒரு கொலை நடந்ததுன்னா எதிர் சாதியில் ஒரு 4 கொலை விழும், திரும்பவும் இவன் 4 பேரை கொல்லுவான், திரும்பவும் அவன் 4 பேர். இது சாதி படுகொலைகளாக அங்கு நடைமுறையில் இருக்கும். இன்றைக்கு தமிழர்கள் விழிப்படைந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை இவர்கள் மோதவிட்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள், நம்மை இவர்கள் மோதவிட்டு ரத்தம் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த அந்த தமிழ் குடிகள் இன்றைக்கு எந்த சிக்கல் வந்தாலும் அது தனிநபர் சிக்கலாக பாருங்கள், சாதி சிக்கலாக பார்க்க வேண்டாம் என்று அவர்கள் அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கு தமிழர்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். சாதி கலவரமாக மாறவில்லை. மாற்றுவதற்காக இந்த திராவிட மாடல் என்னென்னவோலாம் செய்கிறாங்க, ஆனால் அது இன்னும் மாறவில்லை. இவர்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். சாதி மோதல் எங்கேயாவது வந்துடக்கூடாதா என்று பார்க்கிறார்கள். இனி அப்படி ஒரு மோதல் வருமானால் வரும், வராமல்லாம் போயிடாது. அது சாதி மோதலாக இருக்காது ஐயா, இன மோதலாக இருக்கும். தமிழர்கள் தெலுங்கர்களை அடித்தார்கள் என்கிற வரலாறு வரும். கடந்த ஈரோடு தேர்தலில் தெலுங்கர்கள் தமிழர்களை, நாம் தமிழர்களை அடித்து விரட்டினார்கள் என்கிற வரலாற்றை நீங்கள் தொடங்கி வைத்திருக்கிறீர்கள். நாளை இது அப்படியே திரும்பும். தமிழர்கள் தெலுங்கர்களை அடிப்பார்கள், தமிழர்கள் மார்வாடிகளை அடிப்பார்கள், தமிழர்கள் கன்னடர்களை அடிப்பார்கள். இப்படி அடிக்கும் போதுதான் நம்முடைய தோழர் சொன்னார் பாருங்க, காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் வடக்கிருந்து வந்தோம். நீங்க கணக்கெடுத்து பாருங்க, கியூ பிரான்ச்லேயோ அல்லது இந்த மாதிரியான புலனாய்வு பிரிவுகளில் இருப்பவர்கள் எந்த மொழியை சார்ந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் பெரும்பாலும் இருக்கவே மாட்டாங்க. பெரும்பாலும் தமிழர்கள் அதில் இருக்கவே மாட்டாங்க, இருக்க விடவும் மாட்டார்கள். ஏன்னா இவர்கள் இங்கு கருவறுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பது தமிழ் தேசியத்தை, தமிழர்களை. அதற்காக தமிழர்களுக்கு அயலானவர்களைத்தான் அந்த பொறுப்புகளிலே வைத்திருப்பார்கள். அவர்களுடைய குற்றம் இன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த குற்றத்திற்கு எதிராக கடுமையாக போராட வேண்டிய தேவை நம்மிடம் இருக்கிறது.